வணக்கம் நண்பர்களே. மது ஆலை நடத்துவதும் விற்பனை செய்யும் இடங்களில் பார் நடத்துவது, அதாவது மது குடிப்பவர்கள் குடிப்பதற்கான இடம் பார், அதை நடத்துவதற்கும் மிகப்பெரிய போட்டி இருக்கிறது. அதிக லாபம் தரக்கூடிய தொழிலாக இருக்கிறது. நான் மாங்கு மாங்குன்னு உட்காந்து உங்களுக்கு தொழில் வாய்ப்பு அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கன்னு சொல்கிறத விட உங்களுக்கு பார் அமைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன்னு ஒரு வீடியோ போட்டால் போதும். ஒரே நாளில் எனக்கு 20 கோடி 100 கோடி பேர் பார்ப்பாங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய தொழில் வாய்ப்புகளில் மிக எளிமையாக இருப்பது மது விற்பனையை இப்போ அரசாங்கம் பார்த்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில். ஆனால் மது குடிப்போருடைய பார், மது குடிக்கிறாங்க இல்லையா, அந்த பார் நடத்துறது, மது உற்பத்தி ஆலை நடத்துறது, இந்த இரண்டும் மிகப்பெரிய வணிகர்களுடைய கையில் இருக்குது, பணக்காரங்களுடைய கையில் இருக்குது. இதில் அரசியல்வாதிகள் கலந்து விடுகிறார்கள். எப்படி மது விலக்கு கொண்டு வர முடியும்? விஜய் இல்லை, விஜய்க்கு அப்புறம் விஜய் பேரன் வந்தால், கட்சி ஆரம்பித்து வந்தால் கூட இங்கே மது விலக்கை கொண்டு வர முடியாது. ரெண்டு காரணங்கள். அவர்களெல்லாம் மது விலக்கு கொண்டு வருவதற்கு லாயக்கற்றவர்கள் என்று நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. இங்கு மது விலக்கு கொண்டு வருவதற்கான தளங்களை நீங்கள் அமைக்க வேண்டும். அதை அமைக்கவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் ஒரு வாக்குகளை கவருவதற்காக அல்லது ஒரு கவர்ச்சியான பேச்சாற்றலுக்காக வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மதுவை ஒழிப்பேன், மதுவை படிப்படியாக ஒழிப்பேன். என்ன படிப்படியாக ஒழிக்கிறது, அப்புறம் தரை வழியில் ஒழிக்கிறது, அது என்னது? அதை ஒழிக்க முடியுமான்னு முதல்ல பாருங்கள். நீங்கள் அவைலபிலிட்டியை குறைச்சாலே போதும். அந்த அறிவுபூர்வமான சிந்தனை இல்லாமல் ஒழிப்பேன் கழிப்பேன்னு சொல்லி அது வந்து சிறந்த இதல்ல. ஆனால் நல்லா பாருங்கள், மது ஆலை நடத்துவதற்கு அனுமதி கொடுப்பதும் இந்த அரசாங்கங்கள் தான். தவறு இல்லை, சட்டப்படி தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. விற்கிறதுக்கு பார் நடத்துகிறாங்க. இந்த பார் நடத்துறதுக்கு யார் நடத்துவாங்கன்னா, அந்தந்த ஏரியாவில் இருக்கிற ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள், அரசியல் பிரமுகர்கள். ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, அரசியல் பிரமுகர்கள். அவர்களுக்குள்ள ஒரு கூட்டணி இருக்கும். இந்த முறை நீ எடுத்துக்கிற, அடுத்த முறை நான் எடுத்துக்கிறேன், இந்த மாதிரி கூட்டணி இருக்கும். ஸோ மது ஒரு அத்தியாவசியமான பொருளாக இங்கு மாறிவிட்டது. இதை அருந்துவதற்கு ஒரு இடம் தேவைப்படுகிறது. இதுதான் நம்ம சமூக இடம். சமூகத்தில் மது அருந்தும் கூடங்கள் இருக்கின்றன. அப்போ அந்த மது அருந்தும் கூடங்கள் உருவாகி அதில் நல்ல நம்மளால் பணம் ஈட்ட முடியும் என்ற நிலையும் இங்கு இருக்கிறது. மிக குறிப்பாக கவனியுங்கள். நீங்கள் தொழில் வாய்ப்புகளை பற்றி நிறைய பேசுகிறேன், என்னுடைய வீடியோக்கள் நிறைய இருக்குது. ஆனால் மது குடிப்பதற்கு மது பானங்கள், மது அருந்தும் கூட பானங்கள், மன்னிக்கணும், மது அருந்தும் கூடங்கள் அமைப்பதற்கு மிக சிறந்த வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லாமலே எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ எங்கேயோ சமூகத்தில் ஒரு சின்ன அடுக்கு குறைபாடு இருக்குது இல்லையா? குடிப்பவர்களாகவும் மதுபானம் நடத்துபவர்களாகவும் மதுசாலை உற்பத்தியாளர்களாகவும் ஆகி சமூகத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். தொடர்ந்து விவாதிப்போம். சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.